கட்டுமானமே சுவர் கட்டுமானமே கட்டுமானமே சுவர் கட்டுமானமே ஆடுகள் தங்கிட ஓர் இடமே தன் வீட்டுக்கு எதிரே அவ்விடமே. சுவரை அழகாய் கட்டுவது சகினவே ஆணுக்கு பெண்கள் சளைத்தவர்கள் இல்லையே முயன்றால் முடியும் என்பது நம்பிக்கையே அந்த நம்பிக்கையால் உயர்ந்தது இந்த சுவரே. நன்றாய் கட்டி முடித்தாரே சுவரதையே நூல் பிடித்து கற்களை அடுக்கி வைத்தே கலவையை மட்டமாய் இழுத்து விட்டே தூக்கு குண்டால் சுவற்றை ஒழுங்கு பார்த்தே மூளை மட்டத்தை அதனுடன் பார்த்தே சரியாக கட்டினாரே சுவற்றை சகினேவே. சுவற்றை ஒட்டி கம்புகளை நட்டு தடுப்பு வேலியும் அமைத்தார் நன்றாகவே. குடும்ப தலைவி நீ ஒரு மேஸ்திரியே குடும்ப தலைவி நீ ஒரு மேஸ்திரியே பிறருக்கு நீ ஒரு எடுத்துக்காட்டு மாதிரியே. கட்டுமானமே சுவர் கட்டுமானமே கட்டுமானமே சுவர் கட்டுமானமே ஆடுகள் தங்கிட ஓர் இடமே தன் வீட்டுக்கு எதிரே அவ்விடமே. சுவரை அழகாய் கட்டுவது சகினேவே.